Hi friends, இது motorbike Tamil. நான் மெக்கானிக் ramkumar பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸ்கூட்டி ஸ்ட்ரைக் வண்டி வந்து வண்டி ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லிட்டு தள்ளிட்டு வந்தாங்க. அந்த வண்டியில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னாக்கா, வண்டியில் வந்து செல்ஃபும் ஆகலை, இண்டிகேட்டர் ஹார்ன் எதுவுமே அடிக்கலை, ஒயரிங் ப்ராப்ளம். ஏன் ஸ்டார்ட் ஆகலை, எதனால் வந்து ஹார்னு இண்டிகேட்டர் எதுவுமே ஒர்க் ஆகலைன்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியில் ஃபஸ்ட்டு என்ன ப்ராப்ளம்ன்றதை பார்த்துடலாம். வண்டி சாவி ஆன் பண்ணிட்டேன். சாவி ஆன் பண்ணிட்டு பார்த்தா ஹார்ன் அடிக்கலை, இண்டிகேட்ரு, செல்ஃப் எதுவுமே ஒர்க் ஆகலை, இப்போ வந்து நம்ம ஒவ்வொன்று ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இது எப்படி பார்க்கலான்றது பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பேட்ரி வோல்ட்டு கரெக்டாக இருக்குதான்னு நம்ம செக் பண்ணோம். அதுக்கு நம்ம மீட்டரில் வந்து மல்டிமீட்டரில் வந்து 20 வோல்ட்டு, டிசி வோல்ட்டு 20 வோல்ட்டில் வச்சுக்கலாம். 20 வோல்ட்டில் வச்சுட்டு பார்த்துட்டு இப்போது நம்ம செக் பண்ணோம்னா 13 வோல்ட் வருது. அப்போது பேட்ரி வந்து கரெக்டாக இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ இந்த மெயின் வோல்ட் வந்து நமக்கு பேட்டரியிலேருந்து கீ செட்டுக்கு வரணும் இல்லையா? இப்போ கீ செட்டுக்கு வருதான்னு பார்க்கலாம். கீ செட்டில் இந்த ப்ளஸ் ஒயர், அந்த சிவப்பு கலர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் பேட்டரியோட மெயின் ஒயரு. இது ஆரஞ்சு வந்து ரிட்டன் மெயின். இந்த சாவி ஆன் பண்ணால் இந்த ஆரஞ்சில் வந்து லைன் வரணும் நமக்கு. இப்போது இதில் வந்து நமக்கு பேட்டரியிலேருந்து வரக்கூடிய ஒயர் இதுதான். நம்ம இதில் வந்து வோல்ட் வருதான்னு பார்க்கலாம். இது மீட்டரோட ஒரு லைனை வந்து நான் பிளாக் கலர் வந்து இடத்துல வச்சுக்கிறேன். இன்னொரு லைனை இங்கே ரெட்டில் வைப்போம். இப்போது நம்ம ரெட்டில் வச்ச உடனே பார்த்தீங்கன்னாக்கா 12.99 காட்டுது. அங்கேருந்து வரக்குள்ள 1 வோல்ட் 2 வோல்ட் நமக்கு ஒயரில் வந்து மிஸ் ஆகும். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இப்போ நம்ம ரிட்டன் வோல்ட்டில் எதுவும் வரல, ஏன்னா சாவி வந்து ஆஃபில் இருக்குது, எதுவும் வரல. ஓகே, இப்போது நம்ம பேட்ரி லைன் பாருங்கள், கரெக்டாக 13.3 வோல்ட் இருக்குங்களா. இப்போ நான் என்ன பண்ணுறேன், சாவி ஆன் பண்ணுறேன். சாவி ஆன் பண்ண உடனே பாருங்கள், எந்த வோல்ட்டுமே இல்லை, எல்லா வோல்ட்டுமே நமக்கு போயிடுச்சு, வோல்ட்டே வரல சுத்தமாக. அப்போ ஏதோ ஷார்ட் ஆகிற மாதிரி தெரியுது. சரி, இப்போ நம்ம ஷார்ட் ஆகிறனால என்ன பண்ணலாம், இந்த லைனை கழட்டி விடலாம், கீ செட்லேருந்து வர லைன். ஓகேங்களா? இப்போது கழட்டி விட்டுட்டு இந்த ப்ளஸ்ஸு, இந்த ரெட்டு கலர், சாரி இந்த சிவப்பு கலர் லைனு, இதுதான் பேட்டரிலேருந்து வர லைன் இல்லையா. இப்போ அதில் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். 13 வோல்ட் வருது. மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டு நம்ம பார்த்தோம்னா எதுவும் வோல்ட் வரல. ஓகே, அடியில் கூட வச்சு பார்க்குறேன், ஏன்னா மேலே கூட லைன் வராமல் இருக்கலாம். பாருங்கள், அடியில் வச்சு செக் பண்ணாலும் வரல, எதுவுமே எந்த வோல்ட்டுமே வரல. ஓகே, இப்போது இந்த ஆரஞ்சு கலர் லைனை நம்ம செக் பண்ணி பார்த்தோம், இதுலேயும் வோல்ட் வரல. ஏன்னா ரெட்டில் வந்தால் தான் ஆரஞ்சு கலரில் வரும். இப்போது ஆரஞ்சு கலர் ஒரு வேளை ஷார்ட் ஆகிருக்கலாம் இல்லையா? அதனால் இந்த ஒயர் ஷார்ட் ஆகிருக்குதா இல்லையான்றதை நம்ம முதல்ல செக் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும், நம்ம கண்டினியூட்டியில் வச்சுக்கலாம். அது வந்து ஆல்ரெடி நம்ம பாருங்கள் ஏர்டெல் தான் வச்சுருக்கிறோம். இப்போது இங்கே நம்ம அந்த ஆரஞ்சு கலர் லைன் நம்ம செக் பண்ணால் ஷார்ட் ஆகக்கூடாது. ஷார்ட் வந்து ஆச்சுனாக்கா நமக்கு வந்து ப்ராப்ளம் இருக்குதுன்னு அர்த்தம். ஓகே, நம்ம செக் பண்ணி பார்த்தா 140 ஓம்ஸ் பக்கம் வருது. சரி, நம்ம என்ன பண்ணலாம், இப்போது இதில் இருக்கிற சாக்கெட் எல்லாத்தையுமே நம்ம கழட்டி விட்டுறலாம். இப்போது நம்ம இந்த பக்கம் போகக்கூடிய லைன் ஃபுல்லாகவே கழட்டிட்டோம். கழட்டிட்டு செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது எந்த ஷார்ட்டுமே காட்டல. ஏன்னா முன்னே வந்து ஷார்ட் காட்டுச்சு, இந்த ஆரஞ்சு கலர் லைனில் வந்து ஷார்ட் காட்டுச்சு இல்லையா, 140 ஓம்ஸ் காட்டுச்சு. இப்போ பாருங்கள் எதுவுமே காட்டல. அப்போது இந்த பக்கம் எதுவும் லைன் வந்து ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? இப்போது நம்ம மறுபடியும் 20 வோல்ட்டில் வச்சுருவோம். 20 வோல்ட்டில் வச்சுட்டு இப்போ பேட்டரியோட மெயினில் பார்த்தா இப்பயும் வோல்ட் வரல. ஏன்னா சாவி ஆனில் இருக்குது. ஆஃப் பண்ணுறேன். ஆஃப் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா 12-13 வோல்ட்டு வருது. நம்ம இந்த பக்கம் போகக்கூடிய அனைத்து லைனையும் நம்ம கழட்டி விட்டுட்டோம். இப்போது மறுபடியும் சாவி ஆன் பண்ணுறேன். சாவி ஆன் பண்ணோடனே பார்த்தீங்கன்னா 2.27 வோல்ட்டு தான் வருது. லோடு வந்து எங்கேயோ ஷார்ட் ஆகிற மாதிரி காட்டுது. ஆனால் நம்ம லைன் ஃபுல்லாக கழட்டி விட்டோம், நமக்கு அப்படி தான் காட்டுது. இப்போது இந்த மெயின் ஒயர் எங்கேருந்து வருது? நம்ம பேட்டரியிலேருந்து வருது. ஸோ நம்ம பேட்டரியில் இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இங்கேருந்து போகலாம். இந்த பக்கம் சர்வீஸ். இப்போது நம்ம பேட்டரியிலேருந்து போகலாம். இங்கே பாருங்கள், பேட்ரி கரெக்டாக இருக்குது, 13 வோல்ட் இருக்குது. பேட்டரியிலேருந்து ஒரு லைன் பார்த்தீங்கன்னா செல்ஃப் ரிலேக்கு போகுது. ஒரு லைன் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு ஃபியூஸுக்கு போகுது. இப்போது ஃபியூஸுக்கு போகக்கூடிய லைனை நம்ம செக் பண்ணலாம். 13 வோல்ட் வருதுங்களா? கரெக்டாக வருது. மீட்டர் தெரியுதாடா? 13 வோல்ட் வருது. இப்போ ஃபியூஸ்லேருந்து நம்ம அவுட்ரு எடுக்கலாம். அவுட்ரு வெறும் 3 வோல்ட் தான் வருது. இங்கேயும் 13 வோல்ட் வரணும், ஆனால் 3 வோல்ட் தான் வருது.
ஓகே, இப்போது வோல்ட்டுங்க 2.84 தான் இருக்குது. இப்போ இந்த அவுட் ஒயர் வந்து எப்படி எடுத்துருக்குறாங்க பாருங்கள். இது இங்கே காட்டு பார்ப்போம். இந்த அவுட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் லைன், ஒரே ஒரு ரெட் லைன் போகுது பாருங்கள். இந்த லைன் தான் அங்கேருந்து இங்கே வந்து ரெண்டாக பிரியுது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்ஆர் யூனிட்டுக்கு போகுது. நம் ஆர்ஆர் யூனிட்டுக்கு ஒரு லைன் சிவப்பு கலர் லைன் போகுது பாருங்கள். இது வந்து ரிட்டர்ன் சார்ஜ் ஆகிற ஒரு லைன். இது வந்து பேட்டரிக்கு ரிட்டர்ன் போகும், ரிட்டர்ன் சார்ஜ் ஆகிற லைனு. இது ஒரு லைனு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நேரடியாக இங்கே கீ செட்டுக்கு போகுது. வேறு எங்கேயுமே இதோட ஒயர் போகல. இது ஃபியூஸை தாண்டி தான் இந்த பக்கம் வருது இல்லையா? ஃபியூஸுக்கு இந்த ஆட்டம் வோல்ட் வரல. ஃபியூஸுக்கு இந்த பக்கம் 13 வோல்ட் இருக்குது. இப்போ இந்த ஃபியூஸை நம்ம டைரக்ட் பண்ணி பார்க்கலாம். டைரக்ட் பண்ணிட்டு இப்போ வோல்ட் செக் பண்ணி பார்க்கலாம். வோல்ட்டு பாருங்கள், சாவி ஆப்பில் இருக்குது. ஆப்பில் இருந்தால் 13 வோல்ட் இருக்குது. ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணாலும் 13 வோல்ட்டு தான் இருக்குது. இப்போது அந்த வோல்ட்டு வந்து குறையல. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ஃபியூஸை வந்து டைரக்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ஃபியூஸை நம்ம எடுத்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். ஃபியூஸ் எதனா போயிருக்காருன்னு பார்க்கலாம். ஓ, கண்டினியூட்டியில் வச்சுக்கலாம். ஃபியூஸ் இப்போ நல்லா இருக்கிற மாதிரி தான் காட்டுது. ஆனால் இப்போது வந்து பார்த்தோம்னா வோல்ட்டு வருதுன்னு பார்ப்போம். ஃபியூஸ் நல்லா தான் இருக்குது. மறுபடியும் 20 வோல்ட்டில் வச்சுக்கிறேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாவி ஆனில் இருக்கிறனால 2.47 தான் வருது. இப்போ சாவி ஆஃப் பண்ணுறேன், உடனே வோல்ட்டு அதிகமாகுது. இப்போ இந்த லைன்லாம் நம்ம கொடுத்துருவோம், ஏன்னா அப்போ தான் நம்ம செக் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு எல்லா ஜாக்கையும் நான் மறுபடியும் ரிட்டன் சொருவிக்கிறேன். ஓகே, எல்லா வோல்ட்டுமே சொருவி, எல்லா ஜாக்குமே சொருவியாச்சு. இப்போ வோல்ட்டு பார்ப்போம். இப்பயும் 13 இருக்குது. சாவி ஆன் பண்ணால் சுத்தமாக போயிடுச்சு. ஓகே, இதை இப்போது நம்ம டைரக்ட் பண்ணலாம்.
டைரக்ட் பண்ணிட்டு சாவி ஆன் பண்ணால் அப்பயும் வோல்ட் கரெக்டாக தான் இருக்குது. இப்போ செல்ஃப் ஆகுதான்னு பார்ப்போம். சாரி, ஆறுனாவது தான் பார்க்குறேன். ஆறுனாவது செல்ஃபாக தான் பார்க்கலாம். செல்ஃபும் பக்காவாக எடுக்குது. வோல்ட் எதுவும் ஷார்ட் ஆன மாதிரி இல்லை. இதில் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், நம்ம டைரக்ட் பண்ணனால தான் நமக்கு இப்போ எடுக்குது, நாளைக்கு எதனா ஒரு ஷார்ட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருக்கலாம். அதனால் என்ன பண்ணுறேன், இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வோல்ட்டு போகல, அதான் நமக்கு கம்ப்ளைண்ட்டு. இப்போ என்ன பண்ணுறேன், இந்த ஃபியூஸில் ஒரு பக்கம் லைன் நான் கொடுக்குறேன். அதாவது பேட்டரியிலேருந்து வர லைன் பக்கமே நான் கொடுக்குறேன். ஓகே, பேட்டரியிலேருந்து இதுதான் பேட்டரியிலேருந்து வர லைனு, அதை சும்மா அப்படி வச்சுக்கிறேன். ஓகே, பேட்டரியிலேருந்து ஃபியூஸ் வழியாக தான் போகுது. இப்போது ஹார்ன் அடிக்கிறதா பார்க்குறோம், எல்லாமே ஒர்க் ஆகுது. செல்ஃப் எடுக்குதான்னு பார்க்கலாம். இப்பயும் செல்ஃப் எடுக்குது. இப்போ நான் டைரக்ட் பண்ணல, ஃபியூஸ் வழியாக தான் போகுது. இப்போ இந்த ஃபியூஸில் என்ன இருக்குன்றது நம்ம கழட்டி பார்த்துடலாம். ஓகே, இந்த மாதிரி ரெண்டு பின்னு, இது பேட்டரியிலேருந்து வரக்கூடிய லைனு, இது வந்து ரிட்டன் போகக்கூடிய லைனு. ரிட்டன் போகக்கூடிய லைனில் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ பேட்டரியிலேருந்து வரக்கூடிய லைன் தான் பிரச்சனை. ஸோ இப்போ ஃபீஸ் போட்டு பார்ப்போம். இப்போ வோல்ட் வருது. சாவி ஆன் பண்ணோடனே வோல்ட் நின்றுது. இப்போது இந்த இடத்துல லூஸ் கான்டாக்ட் மாதிரி தெரியுது பாருங்கள். இப்படி நம்ம சாவி ஆனில் தான் இருக்குது. இப்படி நம்ம அழுத்தி பிடிச்சோம்னா அங்கே வோல்ட் வருது, ஹார்ன் அடிக்குது. இப்போது நம்ம பாருங்கள், ஷேக் பண்ணி விட்டோம்னா வோல்ட் குறையுது.
சாதாரண ஃபியூஸில் இருக்கிற லூஸ் கனெக்டிங் ப்ராப்ளம் தான், இது பெரிய ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் நம்ம இதுக்கு எல்லா ஒயரையும் நம்ம பிரிக்க வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு. ஏதோ ஷார்ட் ஆகிற மாதிரி நமக்கு வந்தது. ஸோ பின்னை நல்லா ப்ரெஸ் பண்ணிட்டு போட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், போல்ட் கரெக்டாக நிற்கிது. ஓகேவா, பக்காவாக வேலை செய்யுது. சாதாரண ஒரு ஃபியூஸ் ப்ராப்ளம்னால நம்ம ஃபுல் ஒயரிங்கிட்டையும் பிரிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. இந்த ஃபியூஸில் லூஸ் கனெக்ட் இருந்தால் கூட பேட்ரி லைன் வராது. லூஸ் கனெக்ட் அதாவது போல்ட் வரும், லோடு கொடுத்தோம்னா வோல்ட் வந்து சுத்தமாக வராமல் போயிடும். இந்த மாதிரி ப்ராப்ளம் கூட வரும். சரி, இது உங்களுக்கும் உதவட்டுமே ஒரு சின்ன வீடியோ போட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye bye.